கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய ஆண்டின் முதலாவது ஓய்வு நாளாகிய இன்று நாம் சிந்திக்கும்படியாக தென்னிந்திய திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு அனைவருக்கும் கடவுளின் அன்பை வெளிப்படுத்துதல். அதற்கு ஆதாரமாக 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாயிருக்கிறோம். நாம் அனைவருக்கும் கடவுளின் அன்பை வெளிப்படுத்துதல் என்ற தலைப்பிலே நாமும் ஒருவர் மீது ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்ற சிந்தனையை தென்னிந்திய திருச்சபை நமக்கு இன்றைக்கு கொடுத்திருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தின் முக்கியமான பொருளே நாம் தேவனிடத்திலும் மனுஷரிடத்திலும் அன்பு கூறுவது என்பதுதான். ஆதியிலே தேவன் மனுஷர்களிடத்திலே அவர் என்ன எதிர்பார்த்தார்? உன் தேவனாகிய கர்த்தரிடத்திலே முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கட்டளை என்று தேவகுமாரன் எல்லா நியாயப்பிரமாணத்தின் கட்டளைகளையும் சேர்த்து தொகுத்து சொல்லுகின்றார். அப்படியானால் தேவன் மனிதனிடத்திலே அவனுடைய பொருளையோ அவனுடைய வேறு காரியங்களையோ அல்ல, அவன் தேவனிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிய வேண்டும். முறுமுறுப்போடும் வெறுப்போடும் அல்ல, அவரிடத்திலே அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும். மனிதன் ஏன் தேவனிடத்திலே அன்பு கூற வேண்டும்? ஏனென்றால் அவர் மனிதனிடத்திலே அன்பு கூறுகிறார். அந்த அன்பிற்கு பதிலாக அவர் மனிதன் தன்னிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். யோவான் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆம், பாவத்திலே விழுந்த மனுஷனை தமது நீதி நிமித்தம் தண்டித்து அழிக்காமல் அவன் மீது அன்பு கூர்ந்ததினாலே அவர் அவனை மீட்கும்படிக்கு தம்முடைய ஒரே பேரான குமாரனையே உலகத்துக்கு அனுப்பினதினாலே. 1 யோவான் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தமது குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஆம், தேவன் நம்மை மீட்டுக்கொள்ள விரும்பினதினாலே தமது குமாரன் மூலமாக தமது அன்பை வெளிப்படுத்தினார். பிள்ளைகள் பிறந்தது முதல் அவர்களின் மீது பெற்றோர் அன்பு செலுத்துகிறார்கள். பிறந்ததிலிருந்து தாங்கள் மரணமடையும் வரைக்கும் பிள்ளைகளிடத்திலே பெற்றோர்கள் அன்பு கூறுகிறார்கள். ஆனால் பிள்ளைகள் பெற்றோரிடத்திலே எவ்வளவு அன்பு கூறுகிறார்கள், எப்போது அன்பு கூறுகிறார்கள் என்றால், அவர்கள் வளர்ந்து பெரியவர்களாகி பெற்றோர் தனக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கும் போது மட்டும்தான் அவர்கள் அன்பு கூறுகிறார்கள். அதுவரை பெற்றோரை சார்ந்திருக்கின்றார்கள். பெற்றோர் யார், தனக்கு என்ன செய்தார்கள், அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற அந்த அறிவை அடைந்த பிறகுதான் பூரணமாய் அன்பு கூறுகிறார்கள். நாமும் தேவன் நமக்கு என்ன செய்திருக்கின்றார், நம்மை எவ்வளவாய் நேசிக்கிறார் என்பதை அறிந்து கொள்ளும் அறிவு பிறந்த பிறகுதான் கடவுளை நேசிக்க முடியும். ஆம், அவர் தமது சொந்த குமாரனை அவர்களுடைய பாவங்களை சுமந்து தீர்க்கும் கிருபாதார பலியாக அவர்களில் ஒருவராக பூமிக்கு அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. தேவன் இவ்விதமாய் நம்மிலே அன்பு கூர்ந்திருக்க நாமும் அவரிடத்திலே அன்பு கூற வேண்டும். இரண்டாவது, நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற வேண்டும். எதனாலே அன்பு கூற வேண்டும்? முதலாவது, அது தேவனுடைய கட்டளை. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று தேவகுமாரன் சொல்லுகின்றார். யோவான் 13:34, நான் உங்களிடத்தில் அன்பாய் இருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆம், தேவன் கட்டளையிட்டார். அவரிடத்தில் அன்பு கூறுவது மட்டுமல்ல, அவருடையவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இந்த கட்டளையை கை கொள்ளும் போது நாம் எல்லா கற்பனைகளையும் நிறைவேற்றினவர்களாக இருப்போம். வேதாகமத்திலே கோல்டன் வெர்ஸ் என்று சொல்லப்படுகிற மத்தேயு எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே, மனுஷர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அவைகளையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆம், மற்ற மனுஷர்கள் நம்மிடத்திலே அன்பு கூற வேண்டும், நம்மை நேசிக்க வேண்டும், நமக்கு நல்லது செய்ய வேண்டும், நம்முடைய பலவீனங்களை தாங்க வேண்டும், நாம் செய்த தவறுகளை எல்லாம் அவர்கள் மன்னிக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். இப்படி மனுஷர்கள் நமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதையே நாமும் அவர்களுக்கு செய்ய கடவோம் என்று கர்த்தர் கட்டளையிடுகிறார். எனவே நாம் மற்றவர்களிடத்திலே அன்பு கூற வேண்டும் என்பது தேவனுடைய பிரதான கட்டளையாயிருக்கிறது. ஆதி மிஷனரிகள் முன்னேறிய தங்கள் தேசங்களிலே சொகுசான வாழ்க்கையை அனுபவிக்காமல் இங்கிருக்கும் அறியாமை மிக்க மக்களை சந்தித்து அவர்களுக்கு தேவகுமாரனுடைய வெளிச்சத்தை கொடுத்து அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்து அவர்களை மேம்படுத்த வேண்டும் என்று தங்கள் சுகங்களை எல்லாம் விட்டு இந்த தேசத்துக்கு வந்தார்கள். அப்படி வந்ததனால் தான் கல்வி என்ற வெளிச்சம் இந்த தேசத்துக்குள்ளே வந்தது, அறிவியல் என்ற வெளிச்சம் வந்தது. இன்றைக்கு சிலர் சொல்வார்கள், நம்முடைய முன்னோர்களின் நம்பிக்கையை நாம் விட்டுவிடக்கூடாது. நம்முடைய முன்னோர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது. அப்படித்தான் வேதங்களிலும் எல்லா நியமங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது எரியும் விளக்குகள் எல்லாம் மின்சாரத்தில் எரிகிறது, அதில் எந்த எண்ணெயும் இல்லை. அப்படியானால் எண்ணெய் இல்லாமல் விளக்கு எரியாது என்ற நம்பிக்கை பொய்தானே? அவர்கள் அறிந்திருக்கவில்லை, இப்பொழுது அறிந்திருக்கிறோம். இனிமேலும் நாம் அறியாமை இருளுக்குள்ளே போக முடியாது. அப்படியானால் நாம் புதிதானதை ஏற்றுக்கொள்ளவா, பழைய நம்பிக்கைகளிலேயே நிலைத்திருக்கவா? நாம் ஏற்ற காலத்திலே வெளிச்சம் உதிக்கும் போது நாம் வெளிச்சத்தினிடத்துக்கு வர வேண்டும். இல்லை என்றால் நாம் தான் இருளிலே இருப்போம். ஆம், நாம் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்ற கட்டளையை தேவகுமாரன் கொடுத்தார். அப்போஸ்தலர்களும் நமக்கு கொடுத்தார்கள். அதனால்தான் தேசா தேசங்களை விட்டு பின்தங்கிய தேசங்களுக்கு சென்று மக்களுக்கு சேவை செய்கிற மிஷனரிகள் புறப்பட்டு வந்தார்கள். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம், ஒருவரில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். ஒருவரில் ஒருவர் ஊக்கமாய் அன்பு கூற வேண்டும். அதுதான் அப்போஸ்தலர்களும் தொடர்ந்து நமக்கு இட்ட கட்டளை. அவர்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்து நமக்கு முன்மாதிரிகளானார்கள். அன்பு அடிப்படையிலேயே வர வேண்டும், அடிப்படை உணர்வுகளிலேயே வர வேண்டும்.
அது எப்படி வரும்? நாம் சகோதரராய் இருக்கிறோம் என்று உணரும் போது. மத்தேயு 23ஆம் அதிகாரம் 8-9 வசனங்கள். கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராய் இருக்கிறார், நீங்கள் சகோதரர். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாயிருக்கிறார். நாம் ஒருவரே நமக்கு பிதாவாய் இருப்பதால் நாம் சகோதரர்கள். ஒரு திருமண வீட்டிற்கு நீண்ட நாள் கழித்து தன்னுடைய நண்பரை சந்திக்க ஒருவர் சென்றார். அந்த நண்பரின் மகனுக்குத்தான் திருமணம். எனவே பெரிய கூட்டம் வந்தது. இவர் அவரிடத்தில் அன்பாய் பேசிக் கொண்டிருக்கும் போது இடையிலே அநேகர் குறுக்கிட்டு, ஐயா அதை செய்யவா இதை செய்யவா என்று கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். இவரும் பேச்சை நிறுத்திவிட்டு அவர்களோடு கொஞ்சம் பேசுவது, நண்பரோடு பேசுவது என்றுமாய் இருந்தார். சற்று நேரம் கழித்து, நான் என்னுடைய பிள்ளைகள் எல்லாரையும் உனக்கு அறிமுகப்படுத்தவில்லையே, அதோ இருக்கிறானே என்று கையை அவர் காட்ட ஆரம்பித்ததும் நண்பர் சொன்னார், இல்லை எனக்கு தெரிந்து விட்டது, அது உங்களுடைய மூத்த மகன், அது இளைய மகன், இது மகள், இப்பொழுது திருமணமாக போகிறவன் கடைசி பையன், சரிதானே என்று கேட்டார். உனக்கு எப்படி தெரிந்து விட்டது என்று அவர் ஆச்சரியத்தோடு கேட்டார். நாம் பேசிக் கொண்டிருக்கும் போது வேலைக்காரர்கள் வந்து இதை செய்யவா அதை செய்யவா என்று கேட்டார்கள். இவர்கள் மூன்று பேரும் தான் அப்பா என்று உங்களை அழைத்தார்கள். அப்படியானால் அவர்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் சகோதரிகள், சரிதானே என்றார். ஆம், சரிதான். ஆம், ஒருவரையே அப்பா என்று அழைப்பதனால அவர்கள் சகோதரர்கள் சகோதரிகள். நாமும் பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்கும்படிக்கு தேவகுமாரன் கற்பித்திருக்கின்றார். எங்கள் பிதா என்றால் அவரை தொழுது கொண்டு அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிற எல்லாரும் நமக்கு சகோதர சகோதரிகள். அவர் மூலமாய் நமக்குள்ளே அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. நாம் சகோதரர் என்ற உணர்வு நமக்கு வருகிறது. ஒருவர் சொல்வார், நாங்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் பல ஊர்களிலே அவரவர் பிள்ளைகளை பெற்று குடும்பமாக வாழ்ந்து வருகிறோம். எங்க அப்பா அம்மா இருக்கும் வரை ஒவ்வொரு ஆண்டும் ஒரு குறிப்பிட்ட விழாவிலே நாங்கள் ஒன்றாக கூடினோம். பேரன் பேத்திகள் என்று பெரிய கூட்டம் இருக்கும். ஆனால் அம்மா இறந்து போனார்கள். பிறகு அப்பா இருக்கும் வரை நாங்கள் எல்லாரும் ஒன்றாக கூடினோம். அப்பா இறந்து விட்டதும் அதன் பிறகு அவரவர் வேலைகளை பார்த்து கொண்டு அவரவர் இருக்கும் இடங்களிலே இருந்து விடுகிறோம். எப்போவாவது ஒருவர் ஒருவர் விசாரித்துக் கொள்வோம். அப்படியானால் எங்களை ஒன்று சேர்த்தது தாய் தகப்பன். ஆம், நம்மை ஒன்று சேர்ப்பது எது? நம்முடைய தகப்பன் மரித்து போகாத என்றென்றைக்கும் இருக்கிற தகப்பன், அவர் பரம தகப்பன். அவர் இருக்கும் வரை நாம் ஒன்று கூடி அவரை ஆராதிப்போம், அவருடைய பரிசுத்த நாமத்தை தொழுது கொள்வோம். நாம் சகோதரர்கள் என்ற உணர்வை நாம் இன்னும் அதிகம் அதிகமாய் பெற்றுக்கொண்டே இருப்போம். மூன்றாவது, நாம் சகோதர உணர்வை பெறும்போது ஒளியிலே நிலை கொண்டிருக்கிறோம். நாம் சகோதரர் என்ற உணர்வை இழந்து போகும்போதெல்லாம் இன்னும் இருளிலே இருக்கின்றோம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், தன் சகோதரனிடத்தில் அன்பு கூறுகிறவன் ஒளியிலே நிலை கொண்டிருக்கின்றான். ஆம், ஒளி என்பது நாம் நடக்க வேண்டிய பாதை இன்னதென்று காட்டுகின்ற ஒன்று. நாம் ஒளியிலே இருந்தோம் என்றால் நம்மை சுற்றி இருக்கிற நம்முடைய சகோதரர்கள் யார்? நாம் ஒரே பிதாவை தொழுது கொண்டு வருகிறவர்கள்.
அப்படியானால் நாம் ஒருவரில் ஒருவர் சகோதரர்கள் என்ற உணர்வை இந்த வெளிச்சமானது நமக்கு கொடுக்கிறது. இருளிலே இருந்தால் யார் எப்படி இருக்கிறார்கள், யார் எக்கேடு கெட்டால் என்ன என்று சொல்லி நாம் மற்றவர்களை குறித்து அறிய முடியாமல், அறிய விரும்பாமல் இருப்போம். நான்காவதாக, மற்றவர்களிடத்திலே நாம் அன்பு கூறாவிட்டால் நாம் தேவனிடத்திலும் அன்பு கூறவில்லை என்று அப்போஸ்தலர்கள் நமக்கு சொல்லுகின்றார்கள். நாங்கள் தேவனை நேசிக்கிறோம், ஆனால் அவருக்கு ஆராதனை செய்கிற அந்த மூப்பர்களையும் அந்த போதகர்களையும் அங்கே வருகிற சிலரையும் நாங்கள் வெறுக்கிறோம். அவர்களெல்லாம் மகா பாவிகள், நாங்கள் மகா யோக்கிய சிகாமணிகள், நாங்கள் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் என்று சிலர் சொல்லிக் கொள்கிறார்கள். அப்படியல்ல, காண்கிற சகோதரனிடத்திலே அன்பு கூறாதவன் தேவனிடத்திலேயே அன்பு கூறவில்லை. 1 யோவான் 4 அதிகாரம் 20-21, கண்ட சகோதரனிடத்திலே தான் கண்ட சகோதரனிடத்திலே அன்பு கூறாதவன் காணாத தேவனிடத்திலே எப்படி அன்பு கூறுவான்? ஆம், காண்கிற சகோதரனிடத்திலே நாம் அன்பை வெளிப்படுத்தாவிட்டால் நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்வதெல்லாம் பொய். இந்த சகோதர அன்பின் ஆவி நமக்குள்ளே ஊற்றப்பட்டிருந்தால் அவர் நற்காரியங்களை செய்ய நம்மை தூண்டுவார். யாக்கோபு 2 அதிகாரம் 15-16, ஒரு சகோதரனாவது சகோதரியாவது வஸ்திரம் இல்லாமலும் அனுதின ஆகாரம் இல்லாமலும் இருக்கும்போது ஒருவன் அவர்களை நோக்கி, நீங்கள் சமாதானத்தோட போங்கள், குளிர் காய்ந்து பசியாருங்கள் என்று சொல்லியும் சரீரத்துக்கு வேண்டியவைகளை அவர்களுக்கு கொடாவிட்டால் பிரயோஜனம் என்ன? அப்படியானால் இது கிரியை செய்கிற அன்பு. ஆம், ஒருவரை பார்த்து பரிதாபப்பட்டு பயன் எதுவும் இல்லை. நீங்கள் உண்மையிலேயே அவரை நேசித்தால் உங்களால் அவருக்கு என்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்து செய்வீர்கள். ஆம், ஒளியில் இருப்பவர்கள்தான் இந்த அன்பை மற்றவர்களுக்கு காட்ட முடியும். ஐந்தாவதாக, நாம் ஏன் அன்பு கூற வேண்டும்? மற்றவர்களுக்கு முன்பாக தேவனை குறித்து சாட்சியிடுவது இந்த அன்புதான். யோவான் 13 அதிகாரம் 35 வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார். மற்றவர்கள் ஏன் நாம் தேவனுடைய சீசர்கள் என்று அறிய வேண்டும்? மனுஷர் உங்கள் நற்கிரியைகளைக் கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவது என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம் பெற்றுக்கொண்ட வெளிச்சம் எல்லாருக்கும் முன்பாக பிரகாசிக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்முடைய நற்கிரியைகளினாலும் நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூறுவதனாலும் இந்த உலகம் தேவனை அறிய வேண்டும் என்பதுதான் அவருடைய விருப்பம். கடைசியாக, அந்த அன்பினால் கிரியை செய்வதுதான் நமக்கும் பிரயோஜனமாயிருக்கும். பலவற்றை நம்புகிறோம், சிலவற்றை செய்கிறோம், சிலவற்றை செய்ய விரும்புகிறோம். அதனாலெல்லாம் பிரயோஜனம் இல்லை. அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். கலாத்தியர் 5 அதிகாரம் 6 வசனம், கிறிஸ்து இயேசுவினிடத்தில் விருத்த சேதனமும் விருத்த சேதனம் இல்லாமையும் ஒன்றுக்கும் உதவாது, அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசமே உதவும். ஆம், தேவனிடத்திலே நாம் நற்பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அன்பினால் கிரியை செய்யுங்கள். நீ மற்றவர்களை நேசித்து என்ன செய்கிறாயோ அந்த கிரியைகள் தான் பிதாவினிடத்திலிருந்து நல்ல பலன்களை கொண்டு வரும்.
ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினால் தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினால் தேவ அன்பு நம்முடைய உள்ளத்திலே ஊற்றப்பட்டிருக்கிறதா. அன்பினால் நிறைந்திருக்க வேண்டும். கசப்பும் வெறுப்பும் குற்றஞ்சாட்டுதலும் உங்களுக்குள்ளே இருந்தால் நீங்கள் ஆடியும் பாடியும் சத்தமிட்டும் பயன் ஏதும் இல்லை. தேவனிடத்திலும் மனுஷரிடத்திலும் அன்பு கூறுகிற அந்த அன்பு என்றென்றைக்கும் நமக்குள்ளே நிரம்பி இருக்க வேண்டும். காத்த பிடுங்கி விட்ட பலூன் போல கொஞ்ச நாள் அன்பு இருந்ததியா, இப்ப வெறுப்பு தான் இருக்கு அப்படின்னா நீங்கள் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அது பொய்யான அபிஷேகம். தேவாவி உங்கள் இருதயங்களிலே ஊற்றப்பட்டிருந்தால் இந்த அன்பு பூரணமாய் இருக்கும், எப்பொழுதும் இருக்கும். நாம் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் நமக்குள்ளே இருந்தால் நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். அப்படி நேசிக்கும்படிக்கு கட்டளை பெற்றிருக்கின்றோம். நாம் ஒருவரை ஒருவர் நேசித்தால் நாம் கிறிஸ்துவனுடைய சீசர்கள் என்று இந்த உலகம் நம்மை அறிந்து கொள்ளும். நாம் காண்கிற சகோதரனிடத்திலே அன்பு கூறாவிட்டால் தேவனிடத்தில் அன்பு கூற முடியாது. நாம் தேவனிடத்திலே அன்பு கூறுகிறோம் என்றால் அது நம்முடைய சகோதரர்களிடத்திலே நாம் அன்பு கூறுவதிலே வெளிப்படும். அன்பு அடங்கி இருக்காது, அது கிரியை செய்யும். எனவே அனைவருக்கும் கடவுளின் அந்த அன்பை நாம் வெளிப்படுத்தும் கருவிகளாக இருப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபையுள்ளவரே, ஐஸ்வர்ய சம்பன்னரே, பரிசுத்த ஆவியினாலே தேவனுடைய அன்பு எங்கள் உள்ளங்களிலே ஊற்றப்பட்டிருக்கிறது. நாங்கள் உம்முடைய சீசர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். ஒருவர் ஒருவர் தாங்கி ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று நீர் கட்டளையிட்டபடியே செய்ய எங்களுக்கு நல்ல கிருபைகளை தாரும். இந்த அன்பின் உணர்வினாலே திருச்சபை ஒருமித்து கட்டப்பட்டு உமக்கு ஊழியம் செய்ய நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலேயே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.